ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஓ எக்ஸாமுக்கு நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு ஃபோர் டேஸாக வந்து நம்ம வீடியோ போட முடியல. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் கேட்டு இருந்தீங்க, ஓகேங்களா. ஒரு சிலர் எனக்கு வந்து தனியாகவும் கேட்டுருந்தாங்க. ஒன்றும் இல்லை கேஸ், ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் தான், வேறு எதுவும் இல்லை. ஒரு ஃபோர் டேஸாக வந்து உடம்பு முடியல, கோல்ட் ஆகி கோல்ட் ஆகிடுச்சு. ஒரு விழா ஒன்று சிறப்பிக்க போனேன், அந்த இடத்துல வாட்டரை கொஞ்சம் மாற்றி குடிச்சிட்டேன், அது வேலையை காட்டிடுச்சு. ஃபோர் டேஸ் வந்து என்னோடய வேலை எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுச்சு, மொத்தமாகவே பிளாக் ஆகிடுச்சு. இப்போ ஓகே, ஹாஸ்பிட்டலாம் போயிட்டு வந்தாலும் இப்போ கொஞ்சம் தேறிட்டேன். ஸோ நாளையிலேருந்து எப்பவும் போல் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். அதனால் நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க. நாளைக்கு காலையிலேருந்தே வந்து வீடியோஸ் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இந்த காரணத்துக்காக தான் போட முடியல அப்படின்னு தெளிவுபடுத்திடுறேன், ஓகேங்களா. ஸோ அதனால் நான் கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற பிளானில் தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக பிஓ எக்ஸாமுக்கு என்னால் எவ்வளோ தூரம் முடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் முடிச்சு கொடுத்துட்றேன். முதல்ல நான் ஃபோர் யூனிட் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றது என்னோட பிளான். ஏன்னா அதில் தான் நிறைய கொஸ்டின் நிறைய கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அதை முடிச்சு கொடுக்கணுன்றது தான் என்னோட பிளான், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக நான் என்ன பண்ணிவிட்டேன், முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ ஆனால் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, சார் உங்களை நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த பிஜிடிஆர்பி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் மெசேஜ் போட்டிருக்கீங்க, சார் டென்த்து தமிழ் வந்து நாங்கள் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நல்லா அட்டன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நல்லா பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா. நம்ம அதுக்கு வந்து பண்ணி கொடுத்துருந்தோம், ஓகேங்களா. ஸோ அதே போல் தான் பிஓக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். இதுக்கும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பண்ண போகிறோம், யூஜிடிஆர்பிக்கும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். அது மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் நம்ம பிஓ எக்ஸாமுக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்றது தான், ஓகேங்களா. இந்த உடல்நிலை தான் வந்து ரொம்ப இதுவும் ஆயிடுச்சு, என்னால் எதுவுமே பண்ண முடியல, அந்த அளவுக்கு என்னை பிளாக் பண்ணிடுச்சு. இல்லைன்னா நான் வந்து எதனா ஒரு வீடியோ சும்மாவது நான் போட்டுன்னு இருந்திருப்பேன். ஒரு டூ த்ரீ டேஸாகவே வந்து ஃபுல்லாகவே ஓய்வு எடுக்கிற போல் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. இன்றைக்கி ஆஃபீஸே போகல, ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிறதுனால போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக நாளையிலேருந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூவாக வந்துடும். ஸோ மேக்ஸிமம் முடிச்சு கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் ஸ்பீட் ஆகிடும், ஓகேங்களா. So thank you guys, thank you so much. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க. அதுக்கு முதல்ல என்னோட சாரியை தெரிவிச்சுக்கிறேன், மன்னிக்குங்க, மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் வந்து நான் கண்டினியூ பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி சில தடங்களால் தான் நான் வந்து ஸ்டாப் பண்ண கண்டி, மற்றபடி எதுவுமே இல்லை. கண்டினியூ வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூ வீடியோஸ் வரும். ஸோ இதுவரை வெயிட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. என்னை சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் வந்து ரொம்ப நன்றி. எதிர்பார்த்தவங்களுக்கும் என்னோட சாரியை சொல்லிக்கிறேன், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக அந்த சூழ்நிலையை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தங்களோட புரிஞ்சலுக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி கைஸ். கண்டிப்பாக நாளில் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ புதுசாக என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூட வந்து லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து வந்துட்டுருக்கோம், ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் நிறைய விஷயங்களும் கேட்டிருக்கீங்க. என்னால் எல்லா கமெண்ட்டையும் பார்க்கவும் முடியல, ஏன்னா டைம் இல்லை. நான் பார்க்குற கமெண்ட்டுக்கு மட்டும் சிலது ரிப்ளை போட்டுட்ருக்கேன், அதனால் தவறாக எடுத்துக்காதீங்க. என்னால் மொத்த கமெண்ட் வந்து என்னால் வந்து பார்க்க முடியல, ஓகேங்களா. அதனால் பார்த்துக்கோங்க. Thank you guys, thank you so much.
நான் நாளை வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஸோ பாய் பாய். இதை காரணத்துக்கு இந்த இதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டேன். ஸோ இந்த சூழ்நிலை தான். நாளைக்கு காலையிலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து எப்பவும் போல் அப்லோட் ஆகிடும். Thank you guys, thank you so much.